கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. 18ஆம் சங்கீதம் 35ஆம் வசனம். உம்முடைய வலதுகரம் என்னை தாங்குகிறது, உம்முடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கும் என்று சங்கீதக்காரன் சொல்கிறார். கர்த்தருடைய காருண்யம், அவருடைய இரக்கங்கள் உங்களை பெரியவர்களாய், கனத்திற்குரியவர்களாய், மேன்மைக்குரியவர்களாய் மாற்ற வேண்டுமென்றால் கர்த்தருடைய வலதுகரம், கர்த்தருடைய கரம் உங்களை தாங்குகிறதா இருக்க வேண்டும். அநேக சூழ்நிலைகளிலே நாம் பலவீனப்படும் பொழுது, பொருளாதாரத்திலே பாதிக்கப்படும் பொழுது, யார் என்னை தாங்குவார், யார் எனக்கு உதவுவார் என்று அநேக நேரங்களிலே நம்மளுடைய எண்ணங்கள் மனுஷனுக்கு நேராய் திருப்பப்படுகிறது. ஆனால் தேவன் சொல்கிறார், கர்த்தருடைய இரக்கம் உங்களோடு கூட இருக்குமானால், அவருடைய காருண்யம் உங்களோடு கூட இருக்குமானால், கர்த்தர் உங்களை தாங்கி உங்களை பெரியவர்களாய் மாற்ற அவர் போதுமானவராம். வேதத்திலே நாம் அநேகரை பார்க்க முடியும். ஈசாக்கு வர வர விருத்தியடைந்து மகா பெரியவனானானாம். மோசே ஜனங்களுடைய பார்வைக்கு மிகவும் பெரியவனாயிருந்தான். சாலமோனோடு கூட தேவன் இருந்ததினாலே அவன் மிகவும் பெரியவனானான். யோசபாத் வர வர மிகவும் பெரியவனானான். மொர்தெகாய் ராஜாவின் அரண்மனையிலே பெரியவனாயிருந்தானாம். யோபு கிழக்கத்திய புத்திரர் எல்லாரிலும் பெரியவனாயிருந்தான் என்று வேதத்திலே இன்னும் அநேகரை நாம் தேவனால் பெரியவர்கள் ஆக்கப்பட்டவர்களை நாம் நினைவு கூறுகிறோம். அப்படி நாமும் தேவனுடைய கரத்தினாலே உயர்த்தப்பட வேண்டுமென்றால், கர்த்தருடைய கரம் நம்மை தாங்க வேண்டுமென்றால், நாம் கர்த்தரோடு கூட இருக்கிறவர்களாய், கர்த்தரோடு கூட நடக்கிறவர்களாய் இருக்கிற அனுபவத்தை நாம் கொண்டிருக்க வேண்டும். இதை தான் சங்கீதக்காரன் 73ஆம் சங்கீதம் 23 நான் எப்பொழுதும் உம்மோடு இருக்கிறேன், என் வலது கையை பிடித்து தாங்குகிறீர் என்று சொல்கிறார். கர்த்தரோடு கூட இருக்கிற அனுபவம் நம்மளுடைய வாழ்க்கை இருக்குமானால் தேவன் தம்முடைய கையை பிடித்து நம்மை தாங்குகிறவராய் இருக்கிறார். அப்படி நாம் கர்த்தரோடு கூட நடக்கும் பொழுது தேவன் நம்மை நீதிமானாய் பார்க்கிறார். துன்மார்க்கனுடைய புயங்கள் முறிக்கப்படுமாம், நீதிமான்களையோ அவர் தாங்குகிறார் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். அப்படி நாம் தேவனால் தாங்கப்படும் பொழுது நம்மளுடைய சூழ்நிலைகள் சில வேளை நாம் விழுவதற்கு ஏதுவாய் இருந்தால் கூட அவர் நாம் விழுந்தாலும் தள்ளுண்டு போகாதபடிக்கு கர்த்தர் தமது கையினாலே நம்மை தாங்குகிறவராயிருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே என் கால் சறுக்குகிறது என்று சொல்லும்போது கர்த்தாவே உம்முடைய கிருபை என்னை தாங்குகிறது என்று வாசிக்கிறோம். ஆகவே நாம் சறுக்குகிற நேரமெல்லாம் கர்த்தரோடு கூடவே நாம் இருக்கிறபடினாலே நாம் கர்த்தாவே என்று கூப்பிடுகிற அந்த ஜன பொழுதிலே தேவன் தம்முடைய கிருபையை அனுப்பி நம்மை தாங்குகிறவராயிருக்கிறார். ஏனென்றால் எபிரேயர் 1:3 நாம் வாசிக்கும் பொழுது சர்வத்தையும் தம்முடைய வல்லமையுள்ள வசனத்தினாலே தாங்குகிறவர் என்று வாசிக்கிறோம். தம்முடைய வல்லமையுள்ள வார்த்தையினாலே சர்வ பூமியையும் அவர் சிருஷ்டித்தார். அந்த வல்லமையுள்ள வார்த்தையினாலே உங்களையும் என்னையும் அவர் தாங்குகிறவராயிருக்கிறார். அவர் சர்வத்தையும் தாங்குகிற அவருக்கு நீங்களும் நானும் பாரமானவர்கள் அல்ல. ஆகவே நாம் கர்த்தரோடு கூட இருக்கும் பொழுது, அவருடைய ஆலோசனையின்படி நடக்கும் பொழுது, தேவ சத்தத்தை கேட்கிறவர்களாய் இருக்கும் பொழுது, அவருடைய வலதுகரம் நம்மை தாங்கி பிடித்து உங்கள் ஒவ்வொருவரையும் அவருடைய காருண்யம், அவருடைய இரக்கம் உங்களை பெரியவர்களாய் மாற்ற போதுமானது. ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்தில் வருகிறேன். என் ஆத்துமா உம்மை தொடர்ந்து பற்றி கொண்டிருக்கிறது, உமது வலதுகரம் என்னை தாங்குகிறது என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகளுடைய ஆத்துமா இன்னும் உம்மை தொடர்ந்து பற்றி கொண்டிருக்க கர்த்தர் நீர் அனுக்கிரகம் செய்வீராக. உம்மை பற்றி கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் தேவ கரம் வெளிப்படும்படியாய் ஜெபிக்கிறேன். உம்முடைய காருண்யம் உம்முடைய பிள்ளைகளை ஒவ்வொரு நாளும் பெரியவர்களாய், அநேகருக்கு முன்பாய் கனத்திற்குரியவர்களாய், மேன்மைக்குரியவர்களாய் உயர்த்தப்பட கர்த்தர் நீர் உதவி செய்வீராக. தம்முடைய வல்லமையுள்ள வார்த்தையினாலே ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை நீர் தாங்கும்படியாய் ஜெபிக்கிறேன். துன்மார்க்கருடைய புயங்கள் எல்லாம் முறிக்கப்பட்டு போவதாக. கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளை நேர்கரத்தினால் ஏந்தி தாங்கி தப்புவித்து வழிநடத்தும்படியாய் ஜெபிக்கிறேன். கர்த்தர் ஆண்டவரே, உம்மை நோக்கி கூப்பிடுகிற உம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் தம்முடைய வார்த்தையை அனுப்பி ஆண்டவரே ஸ்தோத்திரம், எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் அவர்களை கர்த்தருடைய கரம் தாங்கட்டும். ஆண்டவரே, உம்முடைய கரங்களிலே பிள்ளைகளை அர்ப்பணிக்கிறோம். உடைய வல்லமையுள்ள வசனத்திற்கு கீழே ஆண்டவரே ஸ்தோத்திரம், சர்வத்தையும் தாங்குகிற உடைய கரங்களிலே உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறோம். நீரே அவர்களை பெரியவர்களாய் மாற்றும். உடைய காருண்யம் சூழ்ந்து கொள்வதாக. இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.